ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, குழந்தைகளே. Welcome to Tamil Amudhu. இன்னைக்கு நம்ம சேனலில் எப்படி குழந்தைங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம டிராயிங் வந்து சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க
புள்ளிய சேர்த்து டிராயிங் வரைய போறேன்.
பார்க்கலாமா? இப்போ நாம ஸ்டெப் பை ஸ்டெப்ல குழந்தைங்களுக்கு டிராயிங் போட சொல்லிக் கொடுக்க போறோம். குறைஞ்சது இதுக்கு ஒரு மூணு ஸ்டெப் இல்லை நாலு ஸ்டெப்ல சொல்லிக் கொடுக்க போறோம். அதில் நாம் ஃபஸ்ட்டு இந்த சைடு வந்து இந்த கார்னரில் வந்து அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்ட போகிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த ரைட் சைடு கார்னரில் புள்ளி வச்சு தரப்போகிறோம். ஓகே, இது ஸ்டெப் ஒன் அண்ட் டூ. அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க, அழகான பறவை ஒன்று ரெடி ஆகிடும். ஸ்டெப் ஒன்னில் எப்படி போட்டிருக்கோம்? டூ டூன்னு போட்டிருக்கோம். ஸ்டெப் டூவில் ஒரு ஆஃப் சர்க்கிள் இங்கே மேலே போட்டிருக்கோம், கண்ணு போட்டோம். ஸ்டெப் த்ரீல அதே ஸ்டெப் டூ அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு கொக்கு போட்டிருக்கோம். ஆல்ரெடி அதுக்கு கொஞ்சம் அழகு சேர்த்திருக்கோம். ஓகேங்களா? ஒரு மரக்கிளையில உட்காந்துருக்கிற மாதிரி போட்டிருக்கோம். ஸோ இதுதான் நம்மளோட அவுட். நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்க இல்லையா? இதை இப்போ நம்ம இங்கே ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூ இது மூலிமா புள்ளி வச்சு தரப்போகிற குழந்தைங்களுக்கு அந்த புள்ளியை சேர்த்துனாங்கன்னா கண்டிப்பாக ஒரு அழகான ஓவியம் ரெடி ஆகிடும். ஸோ ஸ்டெப் ஒன்ல என்ன போட்டிருக்கோம்? இங்கே டூ டூன்னு போட்டிருக்கோம். அதே தான் இங்கே போட போகிறோம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்களுக்கு நம்ம ஓவியம் சொல்லிக் கொடுக்க தயாராகிட்டோம். கண்டிப்பாக இந்த மாதிரி சொல்லிக் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் ஆர்வமாக போடுவாங்க. அவங்க டிராயிங்கும் ஈஸியாக கற்றுப்பாங்க. இது தனியாக பார்க்கலாமா? இதே மாதிரி இதை வந்து இந்த புள்ளியை சேர்த்து சொல்லுங்க குழந்தைங்கள. சேர்த்துனாங்கன்னா அழகான ஓவியம் ரெடி ஆகிடும். சிம்பிள் தாங்க. அவங்களுக்கு டிராயிங்கில் கொஞ்சம் ஆர்வம் ஏற்படும். ஸோ இதே ஸ்டெப்பு தான். இப்போ இந்த பக்கம் நான் என்ன பண்ண போறேன்னா புள்ளிகள் வைக்க போகிறேன். புள்ளிகளை வச்சு அவங்க சேர்த்த போகிறாங்க. சேர்த்து இந்த அவுட்புட் அவங்க மேட்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இப்படி கொஞ்சம் அவங்களுக்கு டிராயிங்கில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிடும் இப்படி பண்ணீங்கன்னா. இது ஸ்டெப் ஒன்ல புள்ளி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஸ்டெப் டூ இதே மாதிரி இங்கே புள்ளிகள் மட்டும் வைக்க போகிறேன். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா குழந்தைங்க அந்த புள்ளிகள் சேர்த்த சேர்த்த இந்த அவுட்புட் அவங்க அப்படியே பார்ப்பாங்க. இதனுடைய ரிசல்ட்டு இங்கே கிடைக்குதான்னு பார்ப்பாங்க. இன்னும் நிறைய ஆர்வத்தோட முன்ன போட்ட டிராயிங்கை விட இப்போ போடுறது கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக போடுவாங்க. அவங்களுக்கு டிராயிங் ஈஸியாகவும் கற்றுப்பாங்க. ஸோ எப்போ டிராயிங் அடுத்தடுத்த ஸ்டெப்பு போட்டாலும் ஸ்டெப் ஒன்னை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணணும், ஸ்டெப் டூ ஃபாலோ பண்ணணும், ஸ்டெப் த்ரீ ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு எண்ட் ரிசல்ட், அதாவது கடைசி ஓவியம் அழகாக கிடைக்கும்.
இப்போ நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லி கொடுத்தது கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப் learn பண்ணிட்டாங்க, ஒரு மூணு ஸ்டெப்பில் புள்ளி வச்சு போடுறதை கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஒரே ஸ்டெப்பில் புள்ளிகளை வச்சு கொடுங்க, அவங்க அருமையாக போட்டுருவாங்க. இப்போ நான் ஒரு மரம் draw மரத்தை வரைய போகிறேன், அது எப்படிங்கன்னு பார்க்க போகலாம். ஸ்டெப் ஒன் என்ன அப்படின்னா இந்த மாதிரி விழுதுகளை கொண்டு வந்துருங்க. விழுதுகளை கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்பர் மூணு எல்லாத்துக்கும் தெரியும், அதை வந்து போடணும். அதை வந்து கொஞ்சம் தலைகீழாக போடணும் ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், இது ஒரு மூணு தலைகீழாக போட்டுட்ருக்கேன், மூணு, இங்கே ஒரு மூணு, மறுபடியும் ஒரு ஆஃப். அந்த மூணு நம்பர் மூணை வந்து ஆஃபாக போட்டிருக்கேன். ஸோ இதே மாதிரி மேலேயும் மேலே என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசாக மூணு. இப்போ வந்து பாருங்கள், நேராக அந்த மூணு மட்டும்தான் போட்டுட்டு வரேன். உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா மூணு மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். அழகான மரம் ரெடி ஆகிடும். புள்ளிகளெல்லாம் ஜாயின் பண்ண போகிறீங்களா? எங்கே ஜாயின் பண்ணுங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் ஸ்டெப் என்னது?
இது.
ஸோ இந்த டிராயிங்கை எப்படி புள்ளிகளை எப்படி சேர்த்துறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லி கொடுத்துருப்போம், ஏற்கனவே ஏற்கனவே பண்ணியிருப்போம் நான் முன்ன சொன்ன மாதிரி. ஸோ அந்த ஸ்டெப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரே ஸ்டெப்பில் எல்லா புள்ளிகளும் போட்டு அவங்களுக்கு ஓவியம் போட சொல்லுங்கள். அழகாக போட்டிருக்கீங்களே, பிடிச்சிருக்கா இது?
ம்
ஓகே, அழகான ஓவியம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த ஓவியம் பார்க்கலாமா?
ம் பார்க்கலாம்.
என்ன நண்பர்களே, கண்டிப்பாக இந்த ஆக்டிவிட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.